வடசென்னை தொகுதிக்கு உட்பட்ட கொளத்தூரில் தே.மு.தி.க ஏற்பாடு செய்த நிகழ்ச்சியை அ.தி.மு.க.வினர் முற்றிலுமாக புறக்கணித்தது தொடர்பான ஆடியோ பதிவு வெளியாகியுள்ளது. வடசென்னை நாடாளுமன்ற தொகுதியில் தே.மு.தி.க போட்டியிடும் நிலையில் கொளத்தூர் பகுதி கட்சி பொறுப்பாளரான அலெக்சாண்டர் என்பவர் தேர்தல் அலுவலக திறப்பு நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளார். ஆனால் இதற்கு முறையான அழைப்பு இல்லை என கூறி அ.தி.மு.க.வினர் முற்றிலுமாக கூட்டத்தை புறக்கணித்துள்ளனர். இது தொடர்பாக அப்பகுதி அஇஅதிமுக பொறுப்பாளர் கணேஷ் என்பவர் உள்ளூர் நிருபரிடம் தொலைபேசியில் பேசிய ஆடியோ பதிவை தற்போது கேட்கலாம்.
பேப்பர் மில்ஸோட பெரவலூர்ல விஜயகாந்த் பூத்து ஓப்பன் பண்றோம், வேட்பாளர் பூத்து.
ஓகே ஓகே சூப்பர்.
அதுல வந்து ஏடிஎம்கே ஆளுங்க யாரும் போகல.
ஏஎன்கே ஆளு யாரும் போலையா?
ஆமா ஆமா, யாரும் போகல. மாவட்டத்துல வரல, கட்சிக்கு நிர்வாகம் யாரும் வரல. நீ இப்ப நேர உங்க ஆளுங்க யாரெல்லாம் இங்க ஒரு ஆள் அனுப்புனீங்கன்னா நீ அங்கேயே பேட்டி கேட்கலாம். இப்ப வேட்பாளர்கிட்டயோ விஜயகாந்த் பையன்கிட்டே கேட்கலாம், அதிமுக காரங்களா ஏன் நீங்க கேட்கல, அதிமுக காரங்க ஏன் இல்ல அப்படின்னு கேள்வி, நல்ல கேள்வி கேட்கலாம்.